கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. பிரியமான இந்த கிரைஸ்ட் ரெவலேஷன் இந்த மெசேஜ் இரநூத்தி ரெண்டாவது முறையாக யூடியூபின் வழியாய் செய்தியளிக்கும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் செய்த கிருபைக்காக பரிசுத்த ஆவியானவரை கோடி கோடியாக ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த செய்தி பணிவிடை ஆவிகள் யார் என்பதை குறித்து நாம் வேதத்தின் வழியாக நாம் பார்க்க போகிறோம். பணிவிடை ஆவிகள் யார் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். சத்தியத்தை கூர்ந்து கவனிங்கள், தயவு செய்து முழுமையாய் பாருங்கள், அநேகருக்கு சத்தியங்கள் அனுப்புங்கள். கர்த்தர் உங்களையும் பேசுகிற அடியனையும் ஆஸ்வதிப்பாராக. நாம் செய்தி கடந்து செல்வோம். நீங்கள் எபிரியர் ஒன்றாம் அதிகாரத்திலே பதினான்காம் வசனத்தை நீங்கள் கூர்ந்து கவனிங்கள், வேதத்தை பிரித்து நீங்கள் படியுங்கள். ரட்சிப்பை சுதந்திரிக்கப் போகிறவர்கள் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் அல்லவா என்று வேதத்திலே எழுதப்பட்டுள்ள ஒரு வார்த்தை. நீங்கள் கவனிங்கள் இந்த வார்த்தையை. ரட்சிப்பை சுதந்திரிக்க போகிறவர்கள் நிமித்தமாக. ஆக ரட்சிப்பை யார் சுதந்திரிக்க போகிறார்கள்? நான் ஒரு விசுவாசி நினைச்சுக்கிங்களேன், நான் ரட்சிப்பை சுதந்திரிக்க போகணும் அப்படின்னாக்கா எனக்குள்ள ஒன்று நடக்கணும் இல்லையா? எனக்குள்ள ஒன்று இருக்கணும். அப்போதான் நான் ரட்சிப்பை சுத சுதந்திரித்துக் கொள்ள முடியும். வேதத்தின் வழியாக நான் உங்களுக்கு ஒன்று காண்பிக்கின்றேன். நீங்கள் நீதிமொழி இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நீங்கள் பாருங்கள். உத்தமனாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். உத்தமனாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். நான் உத்தமனாய் நடக்கிறேன் என்று சொன்னால் நான் தான் ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நான் உத்தமனாய் நடக்கவில்லை என்று சொன்னால் என்னாலே எப்படி ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ள முடியும்? சற்று சிந்தித்து பாருங்கள். அதற்கு கீழே பாருங்கள். மாறுபாடான இரு வழியில் நடக்கிறவனோ அவற்றில் ஒன்றிலே விழுவான். பிரியமானவர்களே, மாறுபாடான இரு வழியில் நடக்கிறவன், இந்த இரு வழியில் நடக்கிறாங்க பார்த்தீங்களா? அவன் ரட்சிக்கப்பட்டவன், நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன்னு சொல்லுவான். ஆனால் அந்த ரட்சிக்கப்பட்ட சொல்லக்கூடிய அந்த நபரு கிறிஸ்துவுக்குள்ளேயும் இருப்பான், உலகத்திலையும் இருப்பான். உலகத்துல என்னது, கட்சியில இருப்பான், பல காரியங்கள் அவன் கட்சியில் இல்லை உலகப்பெருமான டைரக்டராக இருக்கலாம் உலகத்தில், இல்லை ஒரு சினிமா நடிகராக இருக்கலாம், ஒரு ஒரு சீரியல் நடிகராக இருக்கலாம். இந்த உலகத்தில் என்ன காரியங்கள் நடக்கிறதோ அந்த உலகத்தில் அவன் மூழ்கி இருப்பான். உலகத்திலையும் இருப்பான், கிறிஸ்துவுக்குள்ளேயும் இருப்பான். இப்படி ரெண்டு வகையில் இருக்கிற அந்த நபர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் மாறுபாடான இரு வழியில் நடக்கிறவர்கள். அந்த இரு வழியில் நடக்கிறவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் உத்தம நடக்கிறவர்கள் அல்ல. அவர்கள் ரட்சிப்பை சுதந்திரித்து கொள்ள முடியாது. அப்ப ரட்சிப்பை சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்திலே அவன் உத்தமனாய் கிறிஸ்துவின் வார்த்தைக்கு உத்தமனாய் நடக்கிறான் என்று சொன்னால் அவனாலே மட்டும்தான் ரட்சிப்பை சுதந்திரித்து கொள்ள முடியும். நீங்க பாருங்க, ரெண்டு நாளாகமம் ஆறு நாற்பத்தி ஒண்ணு பாருங்க. தேவனாகிய கர்த்தாவே, உமது ஆசாரியர்கள் ரட்சிப்பை தரித்து, ஆசாரியர்கள் ரட்சிப்பை தரித்து இருக்கிறார்கள். அப்ப இந்த ஆசாரியர்கள் ரட்சிப்பை தரித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு பணிவிடை ஆவிகளாய் வருகிறார்கள். அவர்கள் யார் என்று பார்க்க போனால் உங்களிடத்திலே நான் வாசிக்கின்றேன். தேவனுடைய ஆவியினாலே தேவ பரிசுத்த ஆவியானவர் அடியனுக்கு வெளிப்படுத்தின தூதர்கள் மூலியமாய், வேதத்தில் இருக்கிற தூதர்கள் மூலியமாக அடியனுக்கு பேசின வார்த்தைகளை எழுதி வைத்திருக்கிறேன். அது உங்களிடத்தில் வாசிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஆசாரியர்கள் தீர்க்கதரிசிகள் ரட்சிப்பை தரித்திருக்கிறார்கள். அவர்களிடம் பணிவிடை ஆவிகள் வருகிறது. அபிஷேகிக்கிறார் அவர்களை. அவர் தம்முடைய ஊழியக்காரர்களை தமது ஆவியினாலே அபிஷேகிக்கிறார் என்று வேதத்தில் எழுதப்பட்டுள்ள வார்த்தை. அவர்களிடம் தேவ தூதர்களை அனுப்புகிறார் இல்லையா? அந்த ஊழியக்காரர்கிட்ட, அந்த தீர்க்கதரிசிகிட்ட அந்த பணிவிடை ஆவிகளை, தேவ தூதர்களை அனுப்புகிறார். நீங்கள் வேதத்தில் நீங்கள் பார்க்க போனால் இருக்கும். சில நேரங்களில் ஜனங்கள் அதை குறித்து பரியாசம் செய்கிறார்கள். தேவ தூதர்கள் வந்து தீர்க்கதரிசிகிட்ட வராங்கன்னு சொன்னாக்கா சில நண்பர்கள் பரியாசம் செய்கிறார்கள். தேவ தூதர்களை அனுப்புகிறார் என்று வேதம் நமக்கு உறுதியாக கூறுகிறது. பரிசுத்த வேதாகமத்திலே மிக அழகாக தேவ தூதர்கள் தீர்க்கதரிசிகளிடத்தில் வருகிறார்கள் என்று மிக அழகாக எழுதப்பட்டுள்ள வார்த்தைகள். அவர்கள் யார்? பணிவிடை ஆவிகள். இந்த பணிவிடை ஆவிகள் எங்கிருந்து அனுப்பப்படுகின்றனர்? ஹல்லேலூயா. இந்த பணிவிடை ஆவிகள் எங்கிருந்து அனுப்பப்படுகின்றனர்? தேவனுடைய சமூகத்திலிருந்து என்ன செய்வதற்காக? அவருடைய வார்த்தையை போதிப்பதற்காக அனுப்பப்படுகின்றனர். ஹல்லேலூயா. தேவனுடைய வெளியேறப்பட்ட பிள்ளைகளை, இந்த பணிவிடை ஆவிகள் தேவனுடைய சமூகத்தில் இருந்து தீர்க்கதரிசிகளிடத்திலே பணிவிடை செய்யும்படியாக அந்த பணிவிட ஆவிகளை தேவன் அனுப்புகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சத்தியங்களை நீங்கள் கூர்ந்து கவனியுங்கள். அன்றைய காலத்திலே தீர்க்கதரிசிகளிடத்திலே பணிவிட ஆவிகளாகிய தேவ தூதர்கள் பரலோகத்திலிருந்து கீழே அனுப்பினார் தீர்க்கதரிசிகளுக்கு பணிவிடை செய்யும்படியாக.
வேதத்தில் மிக அழகாக எழுதப்பட்டிருக்கிறது இல்லையா? இந்த ஒரு ஸ்தாபன குழுவின் வேத தத்துவத்தை போதிக்க கூடாது. ஹல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே அநேகர் அப்படிதான் செய்யறாங்க. ஆனால் தேவனுடைய ஆவியானவர் பேசுகிறாரு, ஒரு ஸ்தாபன குழுவின் வேத தத்துவத்தை போதிக்க கூடாது. இன்றைய காலத்திலே அநேகர் கிறிஸ்தவர்கள் போதகராய் மாறி பைபிள் சொசைட்டியில் போய் பைபிள் காலேஜ் படித்து அவர்கள் கற்றுக் கொடுக்கிறதையும் இவர்களுடைய சொந்த ஞானத்திலும் இன்றைக்கு ஸ்தாபனத்துக்கு அடிமையாகி ஸ்தாபனங்கள் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்ததோ அதை குறித்து தான் இன்னைக்கு போதகம் செய்து கொண்டு வருகிறார்கள். நன்றாக கவனிங்கள். ஆனால் பரிசுத்த ஆவி சொல்லுகிறார், ஒரு ஸ்தாபன குழுவின் வேதத்தை போதிக்க கூடாது, அவருடைய வார்த்தையை நீங்கள் போதிக்க வேண்டும். தேவனுடைய ஊழியக்காரனா ஒருத்தர் இருக்கிறானாக்கா, தேவனுடைய ஊழியக்காரனா முழு டைம்ல நான் ஊழியம் செய்யறேன்னு சொன்னாக்கா, அந்த மனிதர்கள் வேதத்தில் நீங்கள் பார்க்க போனால் ஆதியிலே தீர்க்கதரிசிகள் தேவனுடைய வார்த்தையை மட்டும்தான் அவர்கள் பேசுவார்கள். தேவன் அவர்களிடத்துல என்ன கூறியிருக்கிறாரோ அந்த வார்த்தையை தான், அந்த சத்தியத்தை தான் அந்த நாட்களிலே தீர்க்கதரிசிகள் பேசினார்கள். ஏன் என்று சொன்னால் தேவனுடைய பர்வதத்திலிருந்து பணிவிட ஆவிகள் அவர்களிடத்திலே வந்து பேசியது, அவர்களும் பேசினார்கள். ஹல்லேலூயா. ஆனா இன்றைய காலத்திலே வேத வாக்கியம் சொல்கிறது, பரிசுத்த ஆவியானவர் கூறுகிறார், வேத ஸ்தாபன குழுவின் வேத தத்துவத்தை குறித்து பேசக்கூடாது, அவருடைய தேவனுடைய வார்த்தையை மட்டுமே பேச வேண்டும். ஏதோ ஒரு வேத சாஸ்திர சாஸ்திரத்துக்கு அல்லது வார்த்தைக்கு பதிலாக வேறு ஏதோ ஒன்றுக்கு பணிவிடை செய்தால் அது தேவனிடத்தில் வந்தது அல்ல. தேவனுடைய வார்த்தை குறித்து பேசாமல், தேவனுடைய வெளிப்பாடுகளை குறித்து பேசாமல், தேவனுடைய ரகசியங்களை குறித்து பேசாமல் அவர்கள் ஏதோ ஒன்றுக்கு பணிவிடை செய்தால் அது தேவனிடத்தில் வந்ததில் தேவனிடத்திலிருந்து வந்ததல்ல. அவங்க பெற்றிருக்கிறார்கள் ஆவி, அந்த ஆவி வந்து தேவனிடத்திலிருந்து வந்ததல்ல. ஏன் கேட்டீங்கன்னாக்கா, தேவனிடத்தில் வந்த ஆவி என்று சொன்னால் தேவனுடைய ரகசியங்களை குறித்தும் வெளிப்பாடுகளை குறித்தும் வார்த்தையை மட்டுமே பேசும். ஆனால் வேற ஏதோ ஒன்று பெற்றிருப்பார்கள் என்று சொன்னால் வேறு வித வேறு ஒரு காரியத்துக்கு தான் அவர்கள் ஊழியம் செய்வார்கள். ஏனெனில் உம்முடைய வார்த்தை எப்பொழுதுமே பரலோகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தை பரலோகத்திலே நிச்சயிக்கப்பட்டிருக்கிற வார்த்தையை தான் இன்றைய அன்றைய காலத்து தீர்க்கதரிசிகள் பேசினார்கள். ஆனால் இன்றைய காலத்து தீர்க்கதரிசிகள் அப் ஊழியக்காரர்கள் அப்படி பேசுவது கிடையாது. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தார்களோ அதை குறித்து தான் இன்றைக்கு பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். தேவன் அதை கவனமாக பாதுகாக்கிறார். வார்த்தையை தவிர வேறு ஒன்றும் வேறு வேறு எதொன்றுக்கும் போதிக்க அவர் ஒருபோதும் ஒரு ஆவியை அனுப்ப மாட்டார். ஹல்லேலூயா. வார்த்தையை தவிர, தேவனுடைய வார்த்தையை தவிர வேற ஒன்றுக்கும் அவருடைய ஆவியை தீர்க்கதரிசிகிட்டயோ இல்லை ஒரு ஊழியக்காரங்கிட்டையோ அனுப்பவே மாட்டார். அப்படி வேற ஏதோ ஒரு காரியத்தை குறித்து தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் ஒருத்தர் பேசுறான்னு சொன்னாக்கா அது தேவனால் அனுப்பப்பட்ட பணிவிடை ஆவிகள் அல்ல. ஹல்லேலூயா. அவர் பெரிய டாக்டர் பட்டங்களை கொண்ட ஒரு ஆவியை அனுப்பி அங்கிகளை எல்லாம் உடுத்தி கொண்டு இடுப்பிலே கயிர்களை கட்டிக்கொண்டு தலைக்கு ஒரு கிரீடம் வைத்து கொண்டு அற்புதங்கள் நாட்கள் கடந்து விட்டன என்று கூற மாட்டான். ஹல்லேலூயா. ஆனால் இன்றைய காலத்திலே சில போதகர்கள் சில போதகர்கள் அற்புத நாட்களாம் கடந்து விட்டது, அற்புதங்களாம் இன்றைக்கு இல்லைங்க, இயேசு கிறிஸ்து அன்னைக்கு செஞ்சதோடு சரி, இன்றைக்கு அற்புதங்கள்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு பேசுகிற அநேக போதகர்கள். அது எந்த போதகர்கள்? கத்தோலிக்க சாமியார்கள் என்று சொல்லலாம், சில ஐயர்கள் என்று சொல்லலாம், ஒரு சில பெந்தகோஸ்து பாஸ்டர்கள் என்று சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கிறார், மலையாளி. அவர் சொல்லியிருக்கிறார் என்கிட்டயே, நாங்களாம் அற்புதங்களாம் நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படின்னு சொன்னார். என்கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் என்னுடைய நண்பர், உறவினர் தான். அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. இப்படியாக அற்புதங்கள் நாட்கள் கடந்து விட்டன என்று கூற மாட்டான். அவை இவைகள் தேவனிடமிருந்து வந்த ஆவிகள் அல்ல. அப்படி ஒருத்தர் சொல்றான்னு கேட்டாக்கா ஊழியக்காரன், தேவனிடத்தில் வந்த ஆவிகள் அல்ல, அது வார்த்தைக்கு முரணாய் உள்ளது. வார்த்தைக்கு பணிவிடை செய்யும் செய்யும் ஆவியே அனுப்புகிறார். வார்த்தைக்கு பணிவிடை செய்யும் ஆவியையே அனுப்புகிறார். நீங்க வார்த்தையை குறித்து பேசாத பேசாம இன்றைக்கு இருக்கிற நவீன பாஸ்டர்கள், நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. இன்னைக்கு வார்த்தையை குறித்து அதிகமான போதகர்கள் பேசாம இசைகளை வாசிப்பதும் கலை நிகழ்ச்சிகளை வைப்பதும், சென்னையில் இருக்கிற ஒய்எம்சி கிரவுண்டில் போயிட்டு ஒரு இசை பெரிய மிகப்பெரிய பிரண்டாம பிரம்மாண்டமான தேவனுடைய வார்த்தையை வார்த்தைகளை இசையாய் அமைத்து இசைகளை அமைத்து இரநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்னு பணம் சம்பாதிச்சு கேட்டான் ஊழியக்காரன்றான், சுவிசேஷ ஊழியக்காரன்றான். இவர்கள் எல்லாமே தேவனுடைய ஆவியினாலே செய்பவர்கள் அல்ல. இவர்கள் வேத வாக்கியம் நாம் படித்த படித்தது போல இவர்கள் பார்ப்பீங்கக்கா மாறுபாடான இரு வழியில் நடக்கிறவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் அத்தனை பேருமே ஹல்லேலூயா. எப்படி இருக்காங்க? மாறுபாடான இரு வழியிலே நடக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தேவனுடைய ஆவியினாலே அவர்கள் ஊழியம் செய்வார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உலகத்துக்கும் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பிளவு இருக்கும். இந்த மேடையில போட்டு கச்சேரி வைக்கிறது, சினிமாக்காரங்களை போல உலகப்பிரமான சினிமாக்காரங்களை போல இயேசுநாதர் பாட்டை கச்சேரி வைக்கிறது, டான்ஸ் ஆடுறது, குத்து டான்ஸ் ஆடுறது, பிரேக் டான்ஸ் ஆடுறது, ஆண்டவர் பாட்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லி நயவஞ்சகமாக ஜனங்களை ஏமாற்றுவது, இவைகளெல்லாம் தேவனுடைய பணிவிடை ஆவிகள் அவர்களிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் ஒரு காலம் அது செய்யவே செய்யாது. அவை அவைகள் தேவனுடைய சத்தியத்தை குறித்தும் வெளிப்பாடுகளை குறித்தும் மறைப்பொருளை குறித்தும் மட்டுமே அந்த பணிவிடை ஆவிகள் தேவனுடைய தீர்க்கதரிசிகளிடத்திலே ஊழியக்காரர்களிடத்திலே பேசும். ஹல்லேலூயா. அவைகள் பணிவிடை ஆவிகள் என்பது எவ்வாறு அறிவோம்? ஒரு ஊழியக்காரங்கிட்ட, ஒரு தேவனுடைய மனுஷங்கிட்ட பணிவிடை ஆவி, தேவனுடைய பணிவிடை ஆவி, பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த அந்த பணிவிடை ஆவி அவங்ககிட்ட செயல்படுதுன்னு சொன்னாக்கா, அந்த ஆவி என்கிட்ட இருக்குதுன்னு எப்படி நீங்கள் கண்டுகொள்ளலாம்? ஒரு ஊழியக்காரன்ட்ட இருக்குதுன்னு நீங்கள் எப்படி கண்டுகொள்ளலாம்? நன்றாக புரிந்து கொள்க. தேவனுடைய வார்த்தை தீர்க்கதரிசியிடம் வந்தது என்றும் வேதம் கூறுகிறது. ஆவியும் வார்த்தையும் தீர்க்கதரிசிகளிடம் வந்தது. தீர்க்கதரிசிகள் தேவனுடைய வார்த்தையை கொண்டிருந்தனர். அதனால் அவர்களால் அற்புதங்களை செய்ய முடிந்தது. ஹல்லேலூயா. தேவனுடைய விலையேறப்பெற்ற பிள்ளைகளை, நீங்கள் வேதத்தில் நீங்கள் வாசிக்க போனால் தேவனுடைய தீர்க்கதரிசிகளிடத்திலே தேவனுடைய வார்த்தை இருந்தது. ஆகவே அவர்கள் அந்நாட்களிலே அநேக அற்புதங்களை செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமில்லை, நீங்கள் பாருங்கள், யோசேப்பினிடத்திலே பணிவிடை ஆவிகள் வந்தது, எலியாவினிடத்திலே பணிவிடை ஆவிகள் வந்தது. இப்படியாக அநேக காரியங்களை குறித்து நாம் பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆகவே இந்த தேவனுடைய வார்த்தை அந்த தீர்க்கதரிசிகளிடத்தில் இருந்தபடினாலே அவர்கள் அந்நாட்களிலே அற்புதங்கள் செய்தார்கள். இன்றைய காலத்தில் நீங்கள் சிந்தித்து பாருங்கள், தேவனுடைய பணிவிடை ஆவிகள் ஒரு ஊழியக்காரங்கிட்ட இருக்குதா? நன்றா நீங்களே சிந்தித்து பாருங்கள், தயவு செய்து. இருக்குதா? அப்படி இருக்குதுனாக்கா அவ சத்தியத்தை சத்தியமாய் பேசுவான். ஆனால் நிச்சயமாகவே இன்றைய காலத்து நவீன போதகர்களிடத்திலே தேவனுடைய பணிவிடை ஆவிகள் இல்லவே இல்லை. அது மனிதன் அல்ல, மனிதனுக்குள் இருந்த தேவனுடைய ஆவி, தேவனுடைய வார்த்தையாக மனிதனுக்குள் இருக்கும் கிறிஸ்துவின் ஆவி. அவன் என்ன செய்வான்? ஒவ்வொரு வாய்க்கால்களையும் சுத்தப்படுத்தினான். ஹல்லேலூயா. ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மனுஷனையும் வாய்க்கால்களை சுத்தப்படுத்தினான். தேவன் அவனை தெரிந்து கொண்டார். அவன் பரிசுத்த ஆவியினாலே அபிஷேகம் பண்ணப்பட்டான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்நாட்களிலே தீர்க்கதரிசிகள் அவன் பரிசுத்த ஆவியினாலே அபிஷேகம் பண்ணப்பட்ட தீர்க்கதரிசிகளாக அந்நாட்களில் இருந்தார்கள். ஆனால் இந்நாட்களில் நாம் ஜீவித்துக் கொண்டு வருகிற இந்த நவீன உலகத்திலே ஒரு ஊழியக்காரனை பரிசுத்த ஆவியினாலே அபிஷேகம் செய்திருக்கிறாரா?
பணிவிட ஆவிகள் அவர்களிடத்தில் வந்து தேவனுடைய வார்த்தை குறித்து பேசுகிறதா? இல்லை பிரியமானவர்களே. தயவு செய்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்றைய காலத்திலே தேவனுடைய பணிவிடை ஆவிகள் வருவதே கிடையாது, இல்லவே இல்லை. ஏன்னு சொன்னால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியக்காரர்கள் எங்கே இருக்கிறார்கள்? இல்லை பிரியமானவர்களே. ஆனால் அந்த நாட்களிலே தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய அபிஷேகம் பெற்ற, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட, தேவனால் முன்குறிக்கப்பட்ட தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள், ஊழியக்காரர்கள் இருந்தார்கள். அவர்களிடத்திலே பணிவிட ஆவிகள் வந்தது என்று நாம் பார்க்கிறோம் வேதத்தை. அவன் தரிசனத்தில் ஒன்றை காணும் வரைக்கும் அதை செய்ய மாட்டான். அன்றைய காலத்து தீர்க்கதரிசிகளை வேதத்தில் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா, தரிசனத்தில் ஒரு காரியத்தை காணும் வரைக்கும் எந்த ஒரு சத்தியத்தையும் அவன் பேச மாட்டான், எந்த ஒரு வார்த்தையை குறித்தும் அவன் பேச மாட்டான். தரிசனத்தில் எதை காண்கிறானோ அதை குறித்து தான் அந்நாட்களை பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் செய்தார்கள். ஆனால் இந்த நாட்களிலே, இப்போ இருக்கிற நாட்களிலே எந்த ஊழியக்கார பார்த்தாலும் தரிசனத்தில் அதை பார்த்தேன், தரிசனத்தில் இதை பார்த்தேன், கர்த்தர் என்கூட பேசுறாரு, இப்படியான ஒரு பொய்யான ஒரு தரிசனங்களையும் பொய்யான உபதேசங்களையும் இன்றைய காலத்திலே பேசி கொண்டு வருகிறார்கள். அவர்கள் அவர்களிடத்திலே பரலோகத்திலிருந்து பணிவிடை ஆவிகள் வருவது கிடையாது. நீங்கள் பாருங்கள், ஒன்று கடைசியாய் பேசுகிறேன். எலியா கார்மேல் பர்வதத்தின் மேல் நின்று கொண்டு இவை எல்லாம் எல்லாவற்றையும் உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன், உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்று எலியா தீர்க்கதரிசி பேசுகிறார். அந்நாட்களிலே, அந்த நாட்களிலே எலியாவின் தீர்க்கதரிசி மூலியமாய் அநேக அற்புதங்களை செய்தார் என்று அநேகர் பேசுவார்கள் என்னிடத்துல. பிரதர், அது அந்த நாட்களில் செஞ்சார் பிரதர், கர்த்தரு தேவனு, இந்த நாட்கள் அதெல்லாம் செய்ய மாட்டார் பிரதர், அதெல்லாம் அந்த நாட்களோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் என் காதாலேயே பேசின நண்பர்களை நான் கேட்டிருக்கிறேன். இயேசு கிறிஸ்து இருக்கிறாரே, அவர் நேற்றும் இன்றும் என்றென்றும் மாறாதவர். அன்றைக்கு எலியா கிட்ட என்ன செஞ்சாரோ அதே தேவன் தான் இன்றைக்கு இருக்கிறார். அன்றைக்கு எலிசா கிட்ட என்ன செஞ்சாரோ, மோசஸ் கிட்ட என்ன செஞ்சாரோ, அதே தேவ ஆவியானவர் தான் இன்றைய நாட்களிலும் இருக்கிறார். ஆனால் இன்றைய நாட்களிலே அவர் செய்யாமல் இருக்க காரணம் என்னன்னு கேட்டாக்கா, இன்றைய நாட்களில் இருக்கிற மொத்த போதகனும் அவர்கள் பட்டங்களை வாங்கி கொண்டு, டிகிரிகளை வாங்கி கொண்டு, காலேஜில் படித்து கொண்டு இன்றைக்கு அவர்களுடைய உபதேசங்களை தான் சொந்த நயவஞ்சகமாக இந்த உலகத்தில் பேசுகிறபடியாலே பரிசுத்த ஆவியானவருக்கு அவர்கள் விட்டு கொடுப்பது கிடையாது.
அதுதான் ரீசன், காரணம். ஆகவே எலியா சொல்றாரு பாருங்க அழகா, உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன். வேதத்துல கூட பவுல் பார்த்தீங்கன்னாக்கா தேவன் என்ன உரைத்தாரோ அவர்கிட்ட அதை தான் பேசினார், வேற ஒன்றும் புதுசான பேசல. ஆகவே உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன், நீர் தேவன் என்று இன்றைக்கு விளங்கும் விளங்கும் பண்ணும் என்றான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்நாட்களிலே பணிவிட ஆவிகள் தீர்க்கதரிசிகளிடத்திலே வந்தது. இப்பொழுது எங்கே அந்த பணிவிட ஆவிகள்? தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தீர்க்கதரிசிகள் ஊழியக்காரர்கள் எங்கே இருக்கிறார்கள்? இப்பொழுது இல்லை. அவர்கள் தான் சொல்லிக்கொள்ள வேண்டும், நாங்கள் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம், தேவனுடைய ஆவி எங்களுக்குள் இருக்கிறது என்று அவங்க தான் சொல்லிக்கொள்ளணும். ஆனால் உண்மையாகவே நிஜமாகவே இன்றைய நவீன உலகத்திலே அவர்களிடத்திலே தேவனுடைய பணிவிட ஆவிகள் வருவது கிடையாது. ஹல்லேலூயா. தேவனுடைய மணவாட்டி பிள்ளைகளிடத்திலே நிச்சயமாக தேவனுடைய பணிவிடை ஆவிகள் இந்த கடைசி காலத்திலே கண்டிப்பாக மணவாட்டி என்று ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அவர்களிடத்திலே கண்டிப்பாக நிச்சயமாய் வரும். ஹல்லேலூயா. அநேக அற்புதங்களை இன்றைய கடைசி நாட்களிலே அந்த பணிவிட ஆவிகள் மணவாட்டி கிட்ட வந்து அவர்கள் செய்வார்கள். ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோ, வேதம் கூறுகிறது திட்டவட்டமாக, ரட்சிப்பை சுதந்திரிக்க போகிறவர்கள் நிமித்தமாக. அப்போ ரட்சிப்பை யார் ஒருவன் சுதந்திர சுதந்திரித்துக் கொள்கிறான் என்று சொன்னால், உத்தமனாய் நடக்கிற ஒரு ஆத்துமா இருக்கும் என்று சொன்னால், ஒரு மனுஷியோ மனுஷனோ இருப்பான் என்று சொன்னால், அவனாலே மட்டும்தான் ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஹல்லேலூயா. ரட்சிப்பை தீர்க்கதரிசிகள் சுதந்திரித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களிடத்திலே பணிவிட ஆவிகள் வந்தது. இன்றைய காலத்திலே நவீன உலகத்திலே ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொண்டு இருக்கிறார்களா ஊழியக்காரர்கள்? சிந்தித்து பாருங்கள். கிடையவே கிடையாது. இன்றைய நாட்களில் இருக்கிற ஊழியக்காரர்கள் ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளவில்லை. ஆகவேதான் பணிவிட ஆவிகள் இன்றைய நாட்களில் அவர்களிடத்திலே வருவது கிடையாது. God bless you பிரியமானவர்களே. புதிய செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். God bless you.